தற்போதைய அண்மை செய்தி, மேற்கு வங்க மாநிலத்தில் ஆபரேஷன் சிந்தூர் கருப்பொருளில் vinayagar chaturthi யை முன்னிட்டு விநாயகர் சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆபரேஷன் சிந்தூர் கருப்பொருளில் விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. வடக்கு 24 பர்கானாஸில் அமைக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் கருப்பொருள் விநாயகர் சிலை பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் மத்தியில் மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் யோகேஸ்வரன். vinayagar chaturthi கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு கருப்பொருள்களில் விநாயகர் சிலைகள் வடிவமைப்பது வழக்கம். தற்பொழுது ஆபரேஷன் சிந்தூர் கருப்பொருளில் இந்த விநாயகர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சிகாமணி, முழு முதற் கடவுளும் ஈசனின் மகனுமான விநாயகர் அவதரித்த தினமான vinayagar chaturthi விழாவானது ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தினுடைய வளர்பிறை சதுர்த்தி நாள் என்று கொண்டாடப்படுகிறது. நடப்பாண்டுக்கான vinayagar chaturthi விழா இன்றைய தினம் கோலாகலமாக தமிழ்நாடு மட்டுமின்றி நாடு முழுவதுமே கொண்டாடப்பட்டு வரக்கூடிய நிலையில பல இடங்கள்ல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கூடிய விநாயகர் சிலைகள் மற்றும் அதற்காக அமைக்கப்பட்டிருக்கூடிய மேடைகள் என்பது கவனத்தையும் பார்வையும் அதிகரித்திருக்கிறது. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் அப்படின்றது மேற்கு வங்க மாநிலம் வடக்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்திலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கூடிய காட்சிகள் தான். பாகுயாட்டி அப்படின்ற ஒரு பகுதியில இந்த காட்சிப்படுத்தல் விநாயகர் சிலை என்பது வைக்கப்பட்டிருக்கு. இந்த விநாயகர் சிலையுடைய வைக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன அப்படின்றத குறித்து இந்த விநாயகர் சிலையை வைத்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, சமீபத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பகல்காம்ல தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகள் குறித்தும் அதற்கு இந்தியா நடத்திய எதிர் தாக்குதலான ஆபரேஷன் சிந்தூர் குறித்து காட்சிப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர், சிந்தூர் என்பதே பெண்களுடைய நெற்றியில் திலகமிடக்கூடிய குங்குமத்தை முன்வைத்துதான் ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டது. அதே சாராம்சத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாங்களும் இப்ப இந்த வடக்கு 24 பர்கானாஸ் பகுதியில் இருக்கக்கூடிய பாகுயாட்டி அப்படின்ற பகுதியில இந்த விநாயகர் சிலையை காட்சிப்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த காட்சிகளை விளக்கம் அளிக்கிறாங்க. குறிப்பா பகல்காம் தாக்குதல் நடத்தப்பட்ட போது அது எப்படி தத்ரூபமாக நடந்ததோ அது போன்ற காட்சி அமைப்புகள் என்பது அந்த மேடை பகுதிகளில் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்துல பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் நடத்திய போது, ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளுடைய முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தியது போன்ற காட்சிகளும், அதே போல பெண்களுடைய கைகளில் விநாயகர் குழந்தை போல அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளும் அதுல இடம்பெற்றிருக்கிறது. மிக தத்ரூபமாக காட்சி அமைச்சிருக்காங்க. இது பலருடைய பார்வையும் ஈர்த்திருக்கக்கூடிய நிலையில வடக்கு பர்கானாஸ் பகுதியில வசிக்கக்கூடிய பலரும் மேற்கு வங்க மாநிலத்துல வசிக்கக்கூடிய பலராலும் இந்த பாகுயாட்டி பகுதிக்கு வந்து இந்த விநாயகர் சிலையும் இந்த விநாயகர் சிலையை நிறுவுவதற்காக அமைக்கப்பட்ட அந்த மேடையில அலங்கரிக்கப்பட்டிருக்கூடிய அந்த புகைப்படங்களையும் பார்வையிட்டு செல்வதோடு வணங்கியும் செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது.
இப்படியாக தான் நாடு முழுவதுமே பல்வேறு அம்சங்களாக இந்த விநாயகர் கொண்டாட்டங்கள் நடைபெறுவதோடு அந்த விநாயகர் கொண்டாட்டத்திலும் வித்தியாசமான முறைகளிலும் அணுகுமுறைகளிலும் அதனை காட்சிப்படுத்துவதும் அதற்கான விழா மேடைகள் அமைப்பதும் விநாயகர் சிலைகளை வித்தியாசமான முறையில காட்சிப்படுத்தக்கூடியதையும் நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்க முடிகிறது. இப்ப நம்ம பார்த்திருக்கக்கூடிய இந்த காட்சிகள் அப்படின்றது மேற்கு வங்க மாநிலத்துல வடக்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாகுயாட்டி அப்படின்ற பகுதிகளில் இந்த தத்ரூபமான காட்சிப்படுத்துதல் என்பது தற்போது பார்வையாளர்களை ஈர்த்திருக்கிறது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.